ஸ்ரீரங்கம் கோயிலுக்குண்டான தனிச்சிறப்பு இது 7 பிராகாரங்களோடு இருக்கக்கூடிய கோவில். சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே என்று ஸ்ரீ பராசர பட்டர் சாதிக்கிறார். 7 பிராகாரங்கள், 7 மதில் சுவர்கள். அதிலே உள்ளே பெருமான் எழுந்தருளி இருக்கிறத சுற்றி இருக்கும் வீதி தர்மவர்மா திருச்சுற்றுன்னு சொல்லுவார்கள். ரெண்டாவது ராசமகேந்திரன் திருச்சுற்று, மூன்றாவது குலசேகராழ்வார் திருச்சுத்து, நாலாவது ஆலிநாடன் அமர்ந்துரையும் வீதி, ஐந்தாவது அகளங்கன் திருவீதி, ஆறாவது மிக உயர்ந்திருக்கக்கூடிய திருவிக்கிரமன் திருச்சுத்து, ஏழாவது மாடமாளிகை சூழ் திருச்சுத்து. ஆக மொத்தம் 7 பிராகாரங்கள். இதில் நாலாவது வீதியையும் பிராகாரத்தையும் மண்டபங்களையும் திருமங்கையாழ்வார் தான் கட்டினார். அவர் கட்டி வைத்தார். பெருமானிடத்திலே சென்று ஒரு விண்ணப்பமும் வைத்தார். நம்பெருமாள் ஆறிடத்திலேயாவது பேசுவரா? இங்கு எழுந்தருள் இருக்கிற பெருமாள் மூலமூர்த்தி சயன திருக்கோலத்தில் உள்ளார். ஸ்ரீரங்கத்தை சேவிக்காதவர்கள் இருக்க முடியாது. இருந்தாலும் அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மூலமூர்த்தி சயன திருக்கோலத்தில் இருக்கிறார். வண்டின முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீதணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம் என்ன மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்ற விலக்கி நாய்க்கிடுமினீரேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய திருமாலை பாசுரம். அவ்வளவு அழகான சயன திருக்கோலம். ஒரு திருக்கை வலது திருக்கையாலே தன்னுடைய நீண்ட கிரீட்டத்தை தொட்டு காட்டிக்கொண்டு தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வன் நான் என்று படுத்திருக்கிறார். தன்னுடைய இடது திருக்கையாலே தன்னுடைய திருவடியை நோக்கி நீட்டி, நீங்கள் எல்லாரும் இந்த திருவடியை பற்றுங்கோள், சரணாகதி பண்ணுங்கோள், பண்ணினால் உங்கள் பாபங்கள் அனைத்தையும் நான் தொலைத்து கொடுக்கிறேன் எனது நீண்ட இடது திருக்கையாலே கொடுக்கிறார். ரெண்டே திருக்கைகளோட தான் மூலமூர்த்தியினுடைய சயன திருக்கோலம். குடதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்க நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலனக்கு உருகுமாலோ. இந்த திவ்யமான தரிசனத்தை பெற்றவர்கள் உடல் உருகி உள்ளம் உருகி நா தழுதழுத்து பெரிய பெருமாளை சேவித்தவர்கள் விலகமாட்டாமல் தவிப்பார்களாம். மூலமூர்த்திக்கு பெரிய பெருமாள் ரங்கநாதன்கிறது பொது பெயர், திருவரங்கநாதன், திருவரங்கத்தம்மான். அதே போல இந்த ஸ்ரீ வைஷ்ணவ மரபிலே ரொம்ப சிறப்பு பெயர் பெரிய பெருமாள் என்னும் மூலமூர்த்திக்கு. உற்சவமூர்த்திக்கு நம்பெருமாள்னு திருநாமம். 4 திருக்கரங்களோட தரிசனம் கொடுக்கிறார். எத்தனை கண்கள், கோடி கோடி கணக்கான கண்கள் இந்த பெருமாளை தரிசித்திருக்கும். வலது திருக்கையாலே அபயம் அஞ்சேல் என்று காட்டிக்கொண்டு, இடது கீழ்த்திருக்கையாலே தன்னுடைய கதாயுதம் கதையை பற்றி கொண்டு, மேலே 2 திருக்கரங்களாலே வலது திருக்கரத்தாலே சக்கரத்தாழ்வார் சுதர்சன சக்கரத்தையும், இடது திருக்கையாலே பாஞ்சஜன்யம் சங்கத்தையும் இப்படி பற்றி கொண்டு 4 திருக்கரங்களோடு இருக்கிறார்.
பாதுகு பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசகன்னிவ சதா பஞ்சாயுதீம் பிப்ரத் சனஸ்ரீரங்கநாயகா. தன் அடியார்கள் ஆருக்கு துன்பம் நேர்ந்தாலும் ஓடோடி வந்து காக்க வேண்டும் என்பதற்காக தயார் நிலையில் பெருமாள் எழுந்துள்ளிருக்கிறார். அவருடைய முகத்தை சேவித்தோம்னாலே அந்த புன்முறுவலுக்கு மயங்காதவர்கள் இருக்க முடியாது. சம்பாஷமானமிவ சர்வவசம்பதேன மந்தஸ்மிதேன மதுரேணச்ச வீக்ஷணேன. நாம் அவன் முன்னே போய் நின்று தரிசித்தோமானால் திருவடித்தாமர்களிலிருந்து தரிசிக்க தொடங்குகிறோம். ஆசனத்திலே அழுத்தப்பட்ட ஆசனம் தாமரை, கீழ்த்தாமரையில் அழுத்தப்பட்ட தாமரை அடிகள், உயர்ந்து நிற்கக்கூடிய திருக்கோலம். அவருடைய முகத்தை சேவிக்கிறோம். கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், கஸ்தூரி திருநாமத்தோடு இருக்கிறார். ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமாள், திருவாபரணங்களுக்கு அழகு கொடுப்பர். நாமெல்லாம் நகநட்டு அணிந்து கொண்டு ஆபரணங்களாலே அழகு பெற முயற்சிக்கிறோம். ஆனால் பெருமாள் ஆபரணங்களால் அழகு பெற தேவையில்லை, அழகு கொடுக்காது, ஆபரணங்களுக்கு அழகூட்டுகிறான் எம்பெருமான். கடையில வச்சிருந்தா நகைன்னு பேரு, ஆனா அதே பெருமானுடைய திருமார்பிலேறினால் திரு ஆபரணம் என்கிற பேர் பெறுகிறது. அப்ப ஆபரணங்களுக்கு அழகொடுக்கும் பெருமாள், கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள், முன்னிலும் பின்னழகிய பெருமாள், முன்னழகக் காட்டிலும் பின்னழகாலே சிறப்புற்ற பெருமான். இந்த பெருமானுடைய திருமேனி அழகில் ஈடுபட்டு எத்தனை அரசர்கள் இங்கு வந்து கைங்கரியம் பண்ணியிருப்பார்கள். ஹொய்சள நாட்டு மன்னர்கள் எல்லாம் அந்த காலத்துல இந்த பெருமாளுக்கு வந்து தொண்டு புரிந்திருக்கிறார்கள். விஜயரங்கர் எங்கோ வடக்கே இருந்தார், ஆந்திரத்தில் ஆண்டார், கர்நாடகத்தில் ஆண்டார். அந்த மன்னவர் இங்கு வந்து பண்ணியிருக்கக்கூடியது எத்தனையோ. சோழ மன்னவர்களும் சரி, பாண்டிய மன்னவர்கள், நாயக்க மன்னர்கள், வரலாற்று செய்திகளையும் கல்வெட்டையும் பார்த்தோமானால் இதுவன்னோ கோவில், ஒன்னொன்னு ஒன்னொன்னு இந்த கோவிலை பத்தி ஈர்க்கிறதே என்று நினைத்து இன்பப்படுவோம். அப்படிப்பட்ட பெருமாள் உற்சவமூர்த்தி நம் பெருமாள். அவருடைய முகத்தை சேவிக்கச்சே சிரிப்பார். நம்ம தரிசிக்க வந்தாயா, நலமா, குடும்பம் அத்தனையும் நலமா, பாபங்களை தொலைச்சுட்டியா, நல்ல செயல்களில் ஈடுபடுகிறாயா என்று நம்ம பார்த்த ஆசையோட அன்போட பேசுகிறா போல இருக்கும். ஏதே சங்ககதா சுதர்சன பிருதா க்ஷமங்கரா பாகவா பாதத்வந்தமிதம் சரண்யம் அபயம் பத்ரஞ்சவோ ஹே ஜனாஹ இத்யூச்சுஷி அபயங்கரே கரதலே ஸ்மிரேண வக்திரேண தத் வியாகுர்வன்னிவ நிர்வகேன் மமதுரம் ஸ்ரீரங்க சர்வம் சஹ என்று நம்பெருமாளை பத்தி ஸ்ரீ பராசர பட்டர் சாதிக்கிறார். ஒரு அழகான தமிழ் பாடல் கூறுகிறேன். பிள்ளப்பெருமாள் சுவாமி என்று ஒருத்தர் எழுந்துள்ளிருந்தார். அவர் பராசர பட்டருடைய சீடராக இருந்தார். அவர் அஷ்டப்பிரபந்தம்னு மிக உயர்ந்த தமிழ் கவி. அவ்வளவழகா தமிழ்ல ஆசை இருக்கிறவர்களாக இருந்தால் இந்த 8 திவ்ய பிரபந்தங்களை சேவிக்க வேண்டும். அஷ்டப்பிரபந்தம்னு இருக்கு பெயர். அதுல திருவரங்கநாதனுக்குன்னு ஒண்ணு சமர்ப்பித்தார். அதிலிருந்து ஒரு பாடல் கூடுகிறேன்.
கரபுரண்டோடிடும் காவிரி ஆறே, ஆற்றிடை கிடப்பதோர் ஐந்தலை அறவே, அரவம் சுமப்பதோர் அஞ்சல மலையே, அம்மலை பூத்ததோர் அரவிந்த மரமே, அரவிந்த மலர்தொறும் அதிசயம் உளதே. மூலமூர்த்தி உள்ள சயனித்துக் கொண்டிருக்கிறாரே, அவர் எங்கிருக்கிறார்னு இந்த ஆசிரியர் கூறுகிறார். இரண்டு காவிரிக்கு நடுவில் கரபுரண்டோடிடும் காவிரி ஆறே, ஆற்றிடை கிடப்பதோர் ஐந்தலை அறவே. இந்த ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் காவேரி புனினத்தில் மணல் திட்டில் உயர்ந்த சேஷ பீடமாக ஆதிசேஷன் ஐந்து தலை நாகப்பாம்பு ஆதிசேஷன் விரிந்திருக்கிறார். ஆற்றிடை கிடப்பதோர் ஐந்தலை அறவே, அவ்வரவம் சுமப்பதோர் அஞ்சன மலையே. ஆதிசேஷனே தன்னுடைய மடியில் ஒரு பெரிய கருத்த கார்மேகத்தை போன்றவனை சுமக்கிறார். கருப்பு மை போன்ற மைப்படி மேனியானாக அரங்கநாதனை சுமந்து கொண்டிருக்கிறார். ஒரு தாய் தன் மடியில் குழந்தையை விட்டு கொண்டு எப்படி பார்த்து கொண்டே இருப்பளோ காப்பளோ, அதே போல ஆதிசேஷன் தன்னுடைய மடியில் அரங்கநாதனை இட்டு கொண்டு எப்போதும் பாதுகாவலாக இருக்கிறாராம். ஆற்றிடை கிடப்பதோர் ஐந்தலை அறவே, அவ்வரமம் சுமப்பதோர் அஞ்சனமலையே, அம்மலை பூத்ததோர் அரவிந்த வனமே. பெருமாளை சேவித்தால் ஓரோரு அவயவமும் ஓரோரு அங்கமும் தாமரை, பல தாமரைகள். திருவடியோர் தாமரை, நாபியோர் தாமரை, திருமார்போர் தாமரை, கழுத்தோர் தாமரை, வாயோர் தாமரை, ரெண்டு திருக்கண்கள் ரெண்டு தாமரைகள். ஆக இத்தனை தாமரைகளும் சேர்ந்தா ஒரு காடு போலே பூத்திருக்கிறது. அந்த ஓரொரு தாமரைக்கும் ஒரு தனிச்சிறப்புண்டு. ஆக மூலமூர்த்தி பெரிய பெருமாள், உற்சவமூர்த்தி நம்பெருமாள், இவர்களுக்கு பெருமை சேர்க்கிறா போலே தான் ஸ்ரீ ரங்கநாச்சியார் எழுந்தருளி உள்ளார். உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கட்டாட்சலீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியதள மங்கள தீபரேகாம் ஸ்ரீ ரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ என்று வழங்கக்கூடியவள் ஸ்ரீரங்கநாச்சியார். அவள் அழகே தனி. பெருமாள் அருள மறுத்தாலும் கூட இவள் அருளாமல் இருக்க மாட்டாள். நம் பாபங்களை பார்க்க மாட்டாள். அனைத்தையும் தொலைத்து பெருமானுடைய திருவடிகளிலே சேர்த்து வைப்பாள். நம் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கவும் செல்வம் சிறக்கவும் பக்தி தவழவும் நாவன்மை பெறமும் புத்தி கூர்மையாகவும் ஒற்றுமை திகழவும் அனைத்துக்கும் ஸ்ரீரங்கநாச்சியார் தான். ரதிர்மதி சரஸ்வதி திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீயா சிசிலிஷேத்தவ புரூதரா சுகாசகி. பராசர பட்டர் சாதிக்கிறார், உன்னுடைய திருக்கண் பார்வையின் ஒரு கோடி நம்ம பேர்ல பட்டால், ஒரு மூலையில இருக்கக்கூடிய பார்வைக்கு நான் இலக்கானால் எந்த பெருமைதான் எனக்கு கிடைக்காது. ஆக ஸ்ரீரங்கநாச்சியார் திருவடிகளையும் வணங்கினோம், உற்சவமூர்த்தி பெருமாளையும் சேவித்துக் கொண்டோம், மூலமூர்த்தியும் சேவித்துக் கொண்டோம். இந்த கோவிலுக்குள் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் தொழுது கொண்டிருக்கலாம். ஆனால் அடியேன் சொல்ல ஆரம்பித்தது, இது அத்தனையும் தமிழ் திருவிழான்னு கூறினீரே, தமிழுக்கும் இந்த திருவிழாவுக்கும் என்ன தொடர்பு? திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார்களிலே கடைசியாக பிறந்தவர். அவர் பெருபெரிய பெருமாளை வணங்கினார். ஓர் நாள் கார்த்திகை பண்டிகை வந்தது.
தீபாவளி முடிந்தது. அதற்கப்புறம் திருக்கார்த்திகை பண்டிகை. நம்ம தமிழர்களுடைய மரபுப்படி வரிசையாக அகல் விளக்கு ஏற்றி வைப்போம். விளக்கெரிகிறது, இருட்டு அகல்கிறது. விளக்கெரித்தால் வெளியிருட்டு அகலும். ஆனா உள்ளிருட்டு, அறிவின்மை அஜ்ஞானமாகிற உள்ளிருட்டு, அது போவதற்கு விளக்கெரிக்க வேண்டாமா? அந்த விளக்குத்தான் ஞானம் என்னும் தீபம். அறிவென்னும் ஒளி விளக்கை ஏற்றினால் அறிவின்மை என்னும் இருள் அகன்று போகப் போகிறது. அந்த கார்த்திகை பண்டு அன்றைய தினம் ஒரு அழகான நிகழ்ச்சி நடந்தது. அன்று பெரிய பெருமாளுக்கு ஒரு எண்ணம், நம்பெருமாளுக்கு ஒரு எண்ணம். அது என்ன எண்ணம்னு சொல்லுகிறேன். திருமங்கையாழ்வார் ஏற்கனவே விண்ணப்பம் வைத்திருந்தாரே, நீர் ஒரு உற்சவம் கண்டுருள வேண்டும், ஆழ்வார்களுடைய அனைத்தும் அன்றோடு முடிவடைகிறது, ஆழ்வார்கள் பதின்மரும் பிறந்தார்கள், இப்போது திருமங்கையாழ்வார் கடைசி ஆழ்வார், 4000 பாடல்களும் பாடப்பெற்று விட்டன. திருமங்கையாழ்வாருடைய கடைசி பிரபந்தம் திருநெடுந்தாண்டகம் என்று பெயர். 30 பாடல்கள் கொண்ட பிரபந்தம், ரொம்ப அழகான தமிழ். அந்த 30 பாசுரங்களையும் தேவகானத்தாலே பாடி திருமங்கையாழ்வார் பெருமாளை மகிழ்வித்தார். பெருமாளும் தலையசைத்து தலையசைத்து கேட்டார். அழ்வீர், நன்கு பாடினீர், உமக்கேதானும் பரிசு கொடுக்க வேணும், என்ன வேணும்னு கேட்க, நீர் எனக்கு ஒரு ஒத்தாசை பண்ண வேண்டும், ஒரு உதவி செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி அன்று தொடங்கி, அதாவது மார்கழி மாசத்து சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று தொடங்கி, அன்று தொடக்கமாக 10 நாட்களுக்கு நம் மூத்த தலைவரான நம்மாழ்வார் அவர் பாடிய திருவாய்மொழியை நீர் காதார கேட்க வேண்டும். இதுக்குத்தான் திருவாய்மொழி திருநாள்னு பேரு. இதற்குத்தான் இராப்பத்து உற்சவம்னு தற்போது திருநாமம். இது திருமங்கையாழ்வார் வச்ச கோரிக்கை. திருமங்கையாழ்வார் பெருமானிடத்தில் 10 நாட்கள் நீர் உற்சவம் கண்டுள்ள வேண்டும். அப்போது நம்மாழ்வாருடைய 1000 பாசுரங்களை நீர் கேட்க வேண்டும். ஒரு நாளைக்கு 100 100 பாடல்களாய் 10 நாட்களுக்கு 1102 பாசுரங்களை கேட்கணும். திருமங்கையாழ்வார் கோரிக்கை வைத்தார். பெருமாளுக்கு என்ன கரும்பு தின்ன கூலியா? திரும்ப ஆழ்வாருடைய பாசுரத்தை கேட்பதற்கு கசக்கிறதா? அது தொண்டர்க்கு அமுதமான பாசுரம். பக்தாமிர்தம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ சடகோப வாங்மயம் சஹசிரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிட வேத சாகரம். தமிழ் வேதம் என்னும் கொண்டாடப்படுவது ஆழ்வார்களுடைய பாடல்கள். அதிலும் சிறப்பாக சாமவேதத்துக்கு சமமாகத்தான் நம்மாழ்வார் திருவாய்மொழி என்கிற பிரபந்தம் பாடியிருக்கிறார். அதை கேட்க வேணும்னு தான் திருமங்கையாழ்வார் கோரிக்கை வைத்தார். நாம இருந்தால் என்ன செய்வோம்? நானே பல பாடல்கள் பாடியிருக்கிறேன், அதை கேட்பீரான்னு கேட்டுக்கொள்வோம். நாம் முந்தகத்துக்குத்தான் வழி தேடுவோம். ஆனா திருமங்கையாழ்வார் தன்னலமற்றவர். நான் பாடியதை கேட்பது இருக்கட்டும், அந்த நம்மாழ்வார் பாடியதை நீர் கேட்க வேண்டாமா என் ஆசையோட விண்ணப்பம் செய்ய கண்டிப்பாக கேட்போம் என்று பெருமாளும் உறுதியளித்து விட்டார். இது ஓர் புறம் இருக்க, அடுத்த புறத்தே ஓர் கார்த்திகை திருநாள் அன்று கார்த்திகை மாசம் உற்சவம், சொக்கப்பானை கொளுத்துகிற உற்சவம்.
செங்கழு நீர் திருவாசியில் பெருமான் வெளியே புறப்படுவார், சொக்கப்பானை கண்டருளுவார். அங்கதான் திகு திகு திகுன்னு நெருப்பு பற்றி எரிந்து எல்லா இருட்டையும் போக்கி உயர்ந்த விளக்காக விளங்கும். அன்னைக்கு பெருமாள் உள்ளுக்குள்ளே செல்ல வேண்டும் அல்லவா? புறப்பாடு நடந்தாலே கர்ப்ப கிரகத்துக்குள்ள போக வேண்டும். அது வரைக்கும் யார் தங்கள் தோள்களிலே பெருமானை எழுந்துருளப் பண்ணி கொண்டு வருகிறார்களோ, இந்த ஊரில் ஸ்ரீபாதம் தாங்கிகள் என்ன அவர்களுக்கு பெயர். அவர்கள் பெருமாளை எழுந்துருள பண்ணிண்டு கர்ப்பவாசல் வரைக்கும் வந்தார்கள். ஜெய விஜயர்கள் துவாரம், இந்த பக்கம் ஜெயன், இந்த பக்கம் விஜயன், அதான் ஸ்வர்ண வாசல், தங்க வாசல். அந்த வாசலுக்குள்ள போக வேண்டும். ஆனா பெருமாளுக்கு என்ன தோணித்தோ, எங்கோ ஆழ்வார் திருநகரி ஸ்ரீரங்கத்திலேருந்து 200 மைல் தொலைவில், திருநெல்வேலியிலிருந்து 15 மைல் தொலைவில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருப்பது திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. அங்குதான் நம்மாழ்வார் அவதரித்தார். கலியுகத்தினுடைய தொடக்கத்தில் அவதரித்தார். அந்த ஆழ்வார் தானே திருவாய்மொழி பாடியிருக்கிறார். அவரை வரவழைத்து நாம் பெரிய திருநாள் கொண்டாடுவோம். திருமங்கை ஆழ்வார் வேண்டுகோள் வைத்தார், நீர் ஆழ்வார் பாடிய பாடல்களை கேட்க வேண்டும். பெருமாள் முடிவு பண்ணிவிட்டார், அதற்கு ஆழ்வாரே வரட்டும் என்று. உடனே பெருமாளை எழுந்துருள பண்ணி கொண்டு வந்தவர்கள் பல்லக்கோடைய கீழே வைத்துவிட்டு திருக்குருகூர் திருநெல்வேலியை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். இன்றும் அப்படியே அந்த உற்சவம் நடைபெறுகிறது. எல்லாரும் அங்கிருந்து விலகுவார்கள். அப்புறம் பெருமான் எப்படி உள்ளே செல்வார்? அதற்காக அர்ச்சகர்களை வரவழைத்து பல்லக்கிலிருந்து பெருமாள் வெளியே வந்து கைத்தாங்கலாகவே கர்ப்ப கிரகத்துக்குள்ள போவார். இதுக்கு திருக்கைத்தல சேவை, திருக்கைத்தல சேவைன்னு சொல்லுவது வழக்கம். அன்று பெருமாள் ஆணையிடுகிறார், எல்லாரும் காத்திருங்கள், அடுத்து வைகுண்ட ஏகாதசி பெருவிழா தொடங்க போகிறது, நம்முடைய விண்ணப்பம் செய்வார் அரையர் சுவாமிகள் மூலமாக ஆழ்வாருடைய பாசுரங்களை கேட்கப் போகிறேன், ஆழ்வார் எழுந்துருளப் போகிறார் என்று ஆசையோடு சொல்லிவிட்டு தன்னுடைய கர்ப்ப கிரகத்துக்குள்ளே புகுந்து விடுவார். அன்றோடு அந்த திருவிழா முற்றிற்று. கார்த்திகை பெருவிழா முற்றிற்று. அடுத்த மாசம் மார்கழி திங்கள், மார்கழி மாசத்தில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவை நடத்த ஆழ்வார் திருநகரியிலிருந்து நம்மாழ்வார் வந்து கொண்டிருந்தார். இன்றில்லை, ராமானுஜர் காலம் வரைக்கும் நடந்தது. ராமானுஜர் இப்பூவுலகத்தில் 1017வது ஆண்டிலிருந்து 1137வது ஆண்டு வரைக்கும் வாழ்ந்தவர். இந்த ஸ்ரீரங்கத்தினுடைய அனைத்து சட்ட திட்டங்களையும் ஏற்படுத்தி வைத்தவர். ஜெகதாச்சாரியர்னு போற்றப்பட்டவர். அனைத்துலகும் வாழப்பிறந்த எதிராச மாமுனிவன். அவர் வெறும் வேதாந்தியாக மட்டும் இருக்கவில்லை, அவர் இந்த பூவுலகமே வைகுந்தத்தை அடைய வேண்டும் என்ன ஆசையோட சொன்னவர். அன்போட மக்களை பார்த்தவர். யாதோ நாம் வேதாந்தி, இவனெல்லாம் கிட்டக்க சேர்க்காதே என்றிருந்தவர் அல்லர். ஒரு பெரும் புரட்சியாய் ஆசையுடைய அனைவரும் வைகுந்தம் அடையலாம், பக்தர்கள் பெருமானின் பார்வையிலே சமமானவர்கள் என்கிற உயர்ந்த கொள்கையோட வாழ்ந்திருந்தவர். அந்த ராமானுஜர் தான் ஸ்ரீரங்கத்துக்கு எல்லா நன்மையும் செய்தார்.
இது நடந்தது 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்ப பல்லாண்டுகள் நம்மாழ்வார் திருக்குருகூரிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்தே வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடந்து வந்தது. ஆனால் பிற்பாடு காலப்போக்கில் வெகு தொலைவில் இருந்து வர முடியவில்லை. கள்ளர்கள் ஓர்புறம் பயம், வெளியார் ஆறாரோ வந்து படையெடுத்தல் பயம். இந்த பயத்தினாலே இனி நம்மாழ்வாரால் அங்கிருந்து இங்கு வர முடியாது என்று இந்த திருத்தலத்திலேயே ஒரு நம்மாழ்வாருடைய திருமேனியை விக்கிரகத்தை எழுந்துருள பண்ணி சுமார் 1000 ஆண்டுகளாக அந்த விக்கிரகத்தோடு தான் இந்த உற்சவம் நடைபெறுகிறது. இதை ஏன் தமிழ் திருநாள்னு கூறினேன்? ஆழ்வார்களுடைய 4000 பாசுரங்களையும் பெருமான் தான் ஆசையோட கேட்கக்கூடிய திருநாள், தமிழுக்கென்றே ஒதுக்கப்பட்ட திருநாள். அதனாலும் பெரிய திருநாள்னு சொல்லலாம். நீண்ட 21 நாட்கள், அதனாலேயும் பெரிய திருநாள்னு சொல்லலாம். பெருமாள் பாசுரம் கேட்கிறார்னா 6 சொல்ல கேட்கிறார். அரையர் சுவாமிகள் அரையர் சுவாமிகள்னு இந்த ஊரில் முக்கியமான தொண்டு புரிபவர்கள் உள்ளனர். அவர்களுக்கு அரையர்கள்னால் அரைதல், செப்புதல், சொல்லுதல் என்று தமிழ்ல பொருள் கிடைக்கும் அல்லவா? அதனால அரையர், அது அரையர் என்று இன்னைக்கு சொல்லப்படுகிறது. அரையருக்கு மற்றொரு பெயர் விண்ணப்பம் செய்வார். பெருமான் திருமுன்பே ஆழ்வார்களுடைய பாடல்களை விண்ணப்பம் செய்வார். அதனாலதான் அவருக்கு அரையர் சுவாமிகள்னு பேர். இவர்களுடைய சிறப்பே இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆக மூன்றையும் சேர்த்து பாடக்கூடியவர்கள். அவர்கள் பெருமானை பற்றி முத்திரை அபிநயம் பிடித்து நாட்டியம் பண்ணுவார்கள். ஆழ்வார்களுடைய பாடல்களின் கருத்தை அபிநயமாக பிடிப்பார்கள். கையில் இருக்கும் தாளத்தை தட்டி தட்டி பெருமான் முன்னே விண்ணப்பம் செய்வார்கள், பாடுவார்கள். ஆக இசையும் உள்ளது, நாடகமும் உள்ளது, பாசுரமாக நீளமாக சேவிக்கும் போது இயலும் உள்ளது. ஆக இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்கிற முத்தமிழுக்கும் ஏற்பட்ட பெருவிழாதான் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா. இதை விட தமிழர் பண்பாட்டையோ தமிழ் வளர்ப்பதையோ என்னமா நம்மால சொல்ல முடியும்? ஆழ்வார்கள் அத்தனை தூரம் ஆசையோட பெருமானுக்கு பாடினார்கள். நம்முடைய நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாத பெருமாள் தமிழர் மரபை தலவசத்தி நிறுத்தக்கூடிய திருநாள் தான் பெரிய திருநாள். அரையர் சுவாமிகள் பெருமான் முன்னே விண்ணப்பம் பண்ண தினப்படி பெருமாள் கேட்கிறார்.